சுகன்யா கிட்ட குமரவேல் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எப்படியாவது நான் வந்து அரசிக்கிட்ட பேசியே ஆகணும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவகிட்ட நான் பேசியே ஆகணும், எங்கேயாவது வெளில கூட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக வெளிலலாம் கூட்டே வர முடியாது, ஒரு நிமிஷம் கூட அவளை வெளியில் அழைச்சிட்டே வர முடியாது. ஏன்னா ஆளுங்க அவங்க கூட பக்கத்தில் கூட இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அது குறிப்பாக மீனா ராஜியெல்லாம் கூடவே இருக்கிறாங்க, இதெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எப்படி தான் அவகிட்ட பேசுறது, ஒரு 10 நிமிஷம் பேசினா போதும், கண்டிப்பாக அவன் மனசை நான் மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ மாத்திரவெல்லாம் தேவையில்லை, அவள் ஆல்ரெடி வந்து குற்ற உணர்ச்சியோட தான் இருந்துட்டு இருக்கிறா, இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து சொல்கிறாங்களே இருந்தால் கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி தான் அவகிட்ட நான் பேச முடியும், நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சக்திவேலு வராங்க. டேய், இதுக்கெல்லாம் ஒரு என்னடா ஐடியா பண்ணுறதுக்கு இருக்குது, ஃபோனை ஏன் சுகன்யா ஃபோன் பண்ணி அவகிட்ட கொடு, நீ பேசிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனெல்லாம் அவள் ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேறு என்னம்மா, உன் ஃபோன் இருக்குதுல்ல, அது என்ன பண்ணிட்டு இருக்குது, ஃபோன் பண்ணி அப்படியே நீ ஸ்பீக்கரில் போட்டு இல்லைன்னா வந்து அவகிட்ட கொடுத்துரு, அவள் பேசிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் கண்டிப்பாக முடியாது, ஆளுக்கு தான் கூட இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா எந்நேரமாக ஆளுக கூட இருக்காங்க, ஏதோ ஒரு அசந்தர்ப்பமாக அந்த பக்கம் இந்த பக்கம் போவாங்களே, அந்த டைமில் பார்த்து ஃபோனை பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுகன்யாவும் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போகிற டைமில் கரெக்டாக வந்து அரசி பக்கத்தில் வேறு யாருமே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு, சரி வா அரசி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் குமரவேல் பற்றி பேசுனீங்கன்னா எதுவும் என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, நான் ஒன்றும் பேசலை, குமரவேல் தான் உங்கள்கிட்ட கடைசியாக ஒரே ஒரு தடவை மட்டும் பேசிக்கிறேன்னு சொல்கிறான். ஒரு 2 நிமிஷம் தானே, லவ் பண்ண பாவத்துக்கு இது ஒன்றாவது பண்ணுவேன், உனக்கும் மனசு கொஞ்சம் உறுத்தலா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழி இல்லாமல் நான் வந்து ஃபோனெல்லாம் நான் பேசவே முடியாது, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் ஃபோன் பேச போனால் கண்டிப்பாக பிரச்சனை பெருசாயிரும், அப்பா ஏற்கனவே என்னால் சங்கடப்பட்டதெல்லாம் போதும், அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதான் நான் பண்ணுவேன், இனிமேல் யாருக்காக நான் யோசிக்க மாட்டேன், நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்கிறது ஒரே விஷயந்தான், இந்த குமரவேலுக்காக நீங்கள் வந்து என்கிட்ட பேசாதீங்கன்னு சொன்னால் திரும்ப ஏன் இதே மாதிரி பண்ணி உங்களே சங்கடப்படுத்திக்கிறீங்க, என்னையும் சங்கடப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இந்த ஒரு தடவை பேசியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலுக்கட்டாயமாக ஃபோனை கால் பண்ணிவிட்டு இந்த பேசு பேசுன்னு சொல்லிட்டு காதில் கொண்டு போய் வைக்கிறாங்க. நான் பேச முடியாதுன்னு சொல்கிறேன் இல்லைங்க, எதுக்கு திரும்ப திரும்ப இப்படியே நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோனை டப்புன்னு வாங்கி கீழே போட்டு உடச்சிட்றாங்க. உடைக்கிற சத்தத்தை கேட்டு கோமதி டக்குன்னு ரூம்குள்ளே வராங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ஃபோனில் அப்படி உடஞ்சி கிடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அரசி, உனக்கு எப்படி இந்த ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சுகன்யா அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறாங்க. அவள் அரசி வந்து குமரவேல்கிட்ட பேசலான்னு ஃபோன் எடுத்துகிட்டு இருந்தா, என் ஃபோனை வாங்கி பேசணும்னு சொல்லி ட்ரை பண்ணா, நான் ஃபோனெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாற்றி பேசுகிறாங்க. அம்மா இல்லைம்மா, இவங்க பொய் பேசுகிறாங்கம்மா, அப்படிலாம் கிடையவே கிடையாது, சத்தியமாக அப்படிலாம் இல்லைம்மா, இவங்க மாற்றி பேசுகிறாங்க, இவங்க குமரவேல்கிட்ட பேச சொல்லி ஃபோனை ஃபோர்ஸ் பண்ணி என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வந்தாங்க, நான் பேச மாட்டேன்னு வாங்கி தூக்கி போட்டோமா, அப்படியே மாற்றி பேசுகிறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி பொய் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு கோமதி பேசுகிறாங்க. அம்மா என் மேலே சந்தேகப்படாதம்மா, நான் எப்போ சத்தியம் பண்ணி கொடுத்துறோம் அதோட சரி, அன்னைக்கு காலேஜுக்கு முன்னாடி அவனை கூட்டிகிட்டு இவங்க தான் வந்தாங்க, அப்போ கூட நான் பேச மாட்டேன்னு தான் சொன்னேன், இப்போவும் வலுக்கட்டாயமாக வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுங்கிறதுனால அவங்ககிட்ட பேசு பேசுன்னு ஃபோனை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்கம்மா, நம்புமா நம்புமான்னு சொல்லி கதறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு மீனா அந்த பக்கம் வராங்க. என்னாச்சுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஏ கூடவே அரசி கூடவே இருங்கன்னு சொல்லி சொன்னால் நீயும் ராஜி எங்கே தான் போய் தொலைஞ்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தாங்க இருந்த, அதுக்குள்ளே கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ரூமில் போய் ஃபைல் எடுத்துகிட்டு வரலான்ட்டு நான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேற ஏன் இங்கே பாரு, ஃபோன் வந்து வந்து எடுத்து பேசிகிட்டு இருப்பா, பேசிடலான்னு ட்ரை பண்ணியிருப்பா போல இருக்கு அரசி. இந்த சுகன்யா ஃபோனை வாங்கி கீழே போட்டு உடச்சிருப்பா விளாட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு யார் சொன்னாங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி கோவமாக கேட்குறாங்க மீனா. இந்த சுகன்யா தான் சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்னால் நீங்கள் அப்படியே நம்பிடுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இவ அவள் தான் சொல்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் பெத்த பொண்ணு உங்கள் பொண்ணு சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க, சுகன்யா சொன்னால் தான் நீங்கள் நம்புவீங்க இல்லையா? அவள் தான் கதறாள், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆனால் வந்து அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அங்கே சத்தியம் பண்ணி சொல்கிறேன் பாருங்க, கண்டிப்பாக சுகன்யா தான் ஃபோனை கொண்டு வந்து குமரவேல்கிட்ட பேச ட்ரை பண்ணி கொடுத்துருந்துருப்பான், இதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜி கரெக்டாக வராங்க. அத்தை இங்கே நடந்ததெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இதெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் வந்து ஃபோன் அப்படியே வந்து வீடியோவை எடுத்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா சுகன்யா அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. அரசியும் சொல்கிறாங்க, ஏம்மா என் மேலே உங்களுக்கு அவ்வளோதான் நம்பிக்கை இல்லையாம்மா, இதை பாருங்க இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நம்புறீங்க, ஆனால் என் பேச்சு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏம்மா இப்படி என்னை சித்திரவதை பண்ணுறீங்க, நான் தான் இனிமேல் அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, பெத்த பொண்ணு என்னை நம்ப மாட்டேங்கிறீங்க இல்லைங்கன்னு சொல்லிட்டு அழறாங்க. இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்கள் தம்பி சொன்னதை நீங்கள் கேட்காம சுகன்யா சொல்கிறதான் நம்புனீங்க, இன்றைக்கி நீங்கள் அதே தப்பு தான் திரும்பவும் பண்ணுறீங்க. அன்றைக்கி வந்து அவங்க ரூமுக்குள்ளே இந்த பிரச்சனைலாம் நடக்கவே இல்லை, இவங்க வேணும்னே வந்து வந்து அவர் மேலே தான் வந்து பழி போட்டார், நீங்கள் உங்கள் தம்பின்னு கூட பார்க்காம நீங்கள் அவரை கொஞ்சம் உதாசீனப்படுத்தி பேசிட்டீங்க, நீங்கள் கொஞ்சம் யார் என்ன மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது பாருங்க அத்தை, கவனிங்க அத்தை, இப்படி வெகுளியாக இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசி சொல்கிறாங்க, அம்மா இனிமேல் என் மேலே சந்தேகப்படாதீங்கம்மா, இனிமேல் என் மேலே சந்தேகப்பட்டீங்கன்னா நான் உசுரோடவே இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவும் அரசியும் அந்த புள்ளை எப்படி துடிக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஏன் சுகன்யா அப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து கேட்குறாங்க கோமதி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க தாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீ ஃபோனை கொண்டு வந்து இங்கே கொடுத்த, அவட்ட இருக்கிற ஃபோனை தான் நாங்கள் வாங்கி வச்சிட்டோம்ல, அவள் அமைதியாக தான் இருக்கிறா, எதுக்கு அவள் மனசை நீ கலைக்க பார்க்குற, அவளுக்கு தான் இப்போ கல்யாணமெல்லாம் பேச்சு முடிச்சாச்சுல்ல, இன்னும் ஒரு மாதத்துல கல்யாணம் நடக்க போகுது, அதுக்குள்ளே எதுக்கு நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண ட்ரை பண்ணுற, இங்கே பாரு வந்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்தியா உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு, தேவையில்லாமல் அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு முடிச்சு போட பார்க்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மீனா சொல்கிறாங்கிறதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா சொல்கிறது என்ன இருக்கட்டும், அதான் ராஜி வீடியோ கூட கொண்டு வந்து ஆதாரமாக காமிச்சிட்டாலே அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.